துளாராசிக்காரங்க யார் யாரெல்லாம் கடனால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ நிச்சயமாக உங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது கட்டாயம் உங்களுக்கு வந்து ஒரு ஃபேவரான ஒரு பீரியட் அப்படிங்கிறது தான் சொல்லணும். ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணக்கூடிய இந்த துளாராசி நபர்களுக்கு திடீர் திடீர்னு தான் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறதே கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகத்துக்காக நீங்கள் முயற்சி செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அப்ளிகேஷன் போட்டு வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்குது. எதுலையுமே வந்து ஒரு அவசரமாகவே இருப்பீங்க எப்பயும். ஸோ இந்த அவசரத்தை இந்த பிப்ரவரி மாதத்தில் ஃபுல்லாக வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும் கட்டாயம். அடுத்த ராசியாக Thulam ராசி. ஸோ இந்த துலா ராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலன் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். உங்களுடைய அஷ்டமம், அதாவது 8ஆம் பாவகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில இருக்கனால இந்த நேரத்துக்கு நீங்கள் கடனாளியாக தான் இருப்பீங்க. ஸோ துளாராசிக்காரங்க யார் யாரெல்லாம் கடனால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ நிச்சயமாக உங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது கட்டாயம் உங்களுக்கு வந்து ஒரு ஃபேவரான ஒரு பீரியட் அப்படிங்கிறது தான் சொல்லணும். எதனாலனா எந்த ஒரு சோர்ஸ்லேருந்து பணம் வருதுன்னே தெரியாது, ஆனால் திடீர்னு ஒரு பணவரவு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப வருடமாக வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து சேல் பண்ண முடியல அப்படின்னு காத்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து வித்தின் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்து உங்களுக்கு இந்த பிப்ரவரி மந்த்லேயே சரி அந்த ப்ராப்பர்ட்டியும் வந்து சோல்ட் அவுட் ஆகிட்டு உங்களுக்கு அதிலிருந்து ஒரு வருமானம் கிடைச்சி அதை எடுத்து நீங்கள் கடன் அடைக்கக்கூடிய டைம் பீரியட் இந்த பிப்ரவரி மாதத்தில் ஏற்படுத்த போகுது. திருமணம் சார்ந்த வயதில் இருக்கக்கூடிய இந்த துளாராசி நபர்களுக்கு கலத்திரஸ்தானாதிபதி ஆகிய இந்த செவ்வாய் பகவானுடைய நிலை பார்த்தீங்கன்னா பாக்கியத்தில் இருக்கனால உங்களுக்கு ஏற்ற வரன் அப்படிங்கிறது இந்த பிப்ரவரி மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ அடுத்தது குழந்தையின்மை பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய நபர்கள் சற்று அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. இந்த டைம் பீரியட் இந்த பிப்ரவரி மந்தில் நீங்கள் ஒரு மருத்துவ செலவு செய்கிறீங்கன்னா அந்த விரயங்கள் அதிகமாகுமே தவிர அதற்குண்டான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு. ஸோ அதனால் இந்த பிப்ரவரி மாதத்தை ஸ்கிப் பண்ணிடுறது நீங்கள் நல்லது. அடுத்தபடியாக பார்த்தோன்னா வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள். ஸோ யார் யாரெல்லாம் வந்துட்டு கவர்மெண்ட் ரிலேட்டடில் ஒர்க்கில் இருக்கீங்க, அடுத்தபடியாக ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும் சரி, ஸோ மெயினாக வந்துட்டு இந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, ஆடிட்டிங், ஸோ இந்த லைனில் இருக்கீங்க அல்லது ஒரு வக்கீல் கோர்ட் பேஸில் வந்து நீங்கள் ஒர்க்கில் இருக்கீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு ஒரு சாதகமான பீரியட் தான். ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணக்கூடிய இந்த துளாராசி நபர்களுக்கு திடீர் திடீர்னு தான் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறதே கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகத்துக்காக நீங்கள் முயற்சி செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அப்ளிகேஷன் போட்டு வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக வந்து நீங்கள் கவனம் செலுத்தியே ஆகணும். இந்த பிப்ரவரி மாதத்தில் நேரத்துக்கு உணவு எடுத்துக்கிறதும் கடையில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறதுமே வந்து உங்களுக்கு வந்து மெயினான ஒரு ரீசன். ஸோ கட்டாயம் ஹோட்டல் உணவை தவிர்த்தீங்கன்னா வயிறு உபாதைகள் ஏற்படவே படாது. இந்த மாதத்தில் மெடிக்கல் செலவுகளும் சற்று குறையும். வயதானவர்களாக இருக்கீங்க, ஒரு 60 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு வண்டி வாகனத்தில் போகும்போது மிகவும் எச்சரிக்கையோடு போக வேண்டும். மெயினாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையன்றும் வந்து பைக் ஓட்டுறீங்கன்னா கவனமோட போக வேண்டியது அவசியம். ஸோ அடுத்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருந்தீங்கன்னா உங்கள் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ்னாலேயே வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து டீச்சர்ஸ் கூட உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். எதுலையுமே வந்து கவனமோட செயல்படுத்துங்க. ஸோ இந்த துளாராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் மேன்மேலும் ஒரு சிறப்பான பலன்கள் வந்து கிடைப்பதற்கு எப்படிப்பட்ட பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்மன் ஆலயங்களுக்கு போயிட்டு 5 நெய் விளக்கு தீபம் அப்படிங்கிறத நீங்கள் கட்டாயம் ஏற்ற வேண்டும். இந்த இடத்துல தீபம் ஏற்றிவிட்டு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய முன்ஜென்ம பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். ஸோ அடுத்த ராசியாக விருச்சிக ராசி. ஸோ இந்த விருச்சிக ராசி நபர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த பிப்ரவரி மாதத்துல கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த விருச்சிக ராசிக்காரங்களுடைய அதிபதி ராசிநாதனையும் பார்த்தீங்கன்னா செவ்வாய். ஸோ இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய 8ஆம் பாவகத்துல வக்ர நிலையில இருக்கனால எதுலையுமே வந்து ஒரு அவசரமாகவே இருப்பீங்க எப்பயும். ஸோ இந்த அவசரத்தை இந்த பிப்ரவரி மாதத்துல ஃபுல்லாக வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும் கட்டாயம். ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து பதறிய காரியம் சிதறும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஸோ கட்டாயம் இந்த பாயிண்ட் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகுது இந்த மந்தில். ஸோ எதுலையுமே ஒரு அவசரமாக செயல்படக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய அவசரத்தை முதல்ல குறைச்சிங்கனாவே போதும், இந்த பிப்ரவரி மாதத்தை ஸ்மூத்தாக வந்து கடந்து வந்துடலாம். வேலைக்கு போகிற நபர்களாக இருந்தாலும் சரி, வேலையில் நிதானமாக ஒர்க் பண்ண வேண்டியது அவசியம். அடுத்து தொழில் செய்யக்கூடிய நபர்கள், பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்க மட்டும் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். பார்ட்னரோட வந்து ஒரு சண்டை சச்சரவுகள், பணத்தினால ஒரு பிரச்சனை, லாபத்தினால ஒரு பிரச்சனை, இந்த மாதிரிலாம் தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அடுத்தபடியாக வந்து பார்த்தோன்னா கணவன் மனைவி கிட்டேயே ஆகட்டும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும். அடுத்தது குலதெய்வ வழிபாட்டினால உங்களுக்கு இந்த மாதத்துல வந்து சின்ன சின்ன அனுகூலமான பலன்கள் அப்படிங்கிறதும் சென்டர்ல வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து உண்டு பண்ணி தரும். கவர்மெண்ட் உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்க நபர்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு கவர்மெண்ட் ரிலேட்டட்ல ஒரு அப்ளிகேஷன் போட்டு வச்சிருக்கீங்க, சீனியாரிட்டி பிரகாரம் எனக்கு இன்னும் கிடைக்கல அப்படின்னு வெயிட் பண்றவங்களுக்கு எல்லாமே சரி, சுமூகமான ஒரு பலன் அப்படிங்கிறது கட்டாயம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது திருமண வயதில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க இந்த பிப்ரவரி மாதத்தை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல நீங்க வரன் பார்க்க கண்டினியூ பண்ணீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா ஒரு சின்ன சின்ன ஏமாற்ற நிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல வந்து ஏற்படுத்தி கொடுக்க போவதாக இருக்குது. ஸோ அடுத்தது உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆகட்டும், அல்சர் ரீதியான பிரச்சனைகள் ஆகட்டும், கிட்னியில் கல், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கட்டாயம் உங்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதில் எல்லாத்தையுமே சரி, உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஸோ மேலும் இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒரு சிறப்பான பலன்கள் வந்து எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி 8 மண் அகல் விளக்கினால் தீபம் போட்டுட்டு வாங்க. இது வந்து செவ்வாய்க்கிழமையன்று செவ்வாய் ஹோரை காலையில் 6 to 7 மட்டும் செஞ்சாலே போதும். ஒரு முறை பிப்ரவரி மாதத்தில் இந்த செவ்வாய்க்கிழமையன்று செஞ்சு பாருங்க, உங்களுக்கு வாழ்க்கையில கிடைக்காததும் கிடைக்கும். ஸோ அடுத்த ராசியாக தனுசு ராசி. ஸோ இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படிப்பட்ட யோகமான ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த பிப்ரவரி மாதத்தில் இந்த தனுசு ராசிக்காரங்களுடைய மூன்றாவது பாவகம், அதாவது முயற்சி பாவகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 3 கிரக சேர்க்கை அப்படிங்கிறது Kumbham த்தில் ஏற்பட்டிருக்கு. சூரியன், புதன், சனி இந்த சேர்க்கை உங்களுக்கு என்ன செய்யும்? நீங்கள் ரொம்ப நாளாக வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே சரி, கட்டாயம் இந்த பிப்ரவரி மாதத்தில் அதற்குண்டான ஒரு பண வரவு அப்படிங்கிறது திடீர்னு தான் உங்களுக்கு வந்து செட் பண்ணும். ஸோ இந்த சொந்த வீடு கனவு நிஜமாகக்கூடிய மந்த் தான் வந்து இந்த பிப்ரவரி மாதம். அடுத்தபடியாக ஒரு ப்ராப்பர்ட்டி ரொம்ப நாளாக சேல் ஆகலை, பூமி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே ஃபேவராக இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் வந்து ஒரு நிலம் விற்பனை செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த பிப்ரவரி மாதத்தில் விற்றீங்கன்னா உங்களுக்கு லாபங்களும் சரி சேர்ந்து கொண்டே போகும். அடுத்தது படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தோம்னா படிப்பில் கவனம் வந்து அதிகரிக்கும், ஆர்வமும் அதிகரிக்கும். ஸோ இந்த நேரத்தில் வந்து யாராவது மெடிசன் ரிலேட்டடில் எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக வந்து முயற்சி செய்யலாம். கட்டாயம் உங்களுக்கு ஒரு ஃபேவரான ஒரு பீரியட் வந்து இந்த பிப்ரவரி மந்தாக படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு வந்து அமையும். வேலை உத்தியோகத்துக்கு போகக்கூடிய நபர்களுக்கு பார்த்தோன்னா வேலை விஷயத்துல சின்ன சின்ன இடையூறுகள் வந்து வந்து போகும். லேட் நைட் தூங்குறது இது எல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்துலேயுமே சரி தூக்கமின்மை பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு மெயினாக இந்த மாதத்தில் வந்து கொடுக்க போகுது. ஸோ கட்டாயம் வந்துட்டு நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா அதிகமாக சிந்தனை செய்கிறது தான் வந்து அவாய்ட் பண்ணிக்க வேண்டும் இந்த மாதத்தில். ஸோ திருமண வயதில் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தோன்னா நினைத்தபடி ஒரு வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் இந்த மாதத்தில் வந்து அமைச்சு கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே வந்து அந்யோன்யமும் வந்து அதிகரிக்கும். அடுத்தபடியாக குழந்தையின்மை பிரச்சனை. யார் யாரெல்லாம் வந்து குழந்தையின்மையினால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, ஒரு குழந்தை வேணுன்ற வரம் வந்து எவ்வளோ கடவுள்கிட்ட கேட்டுட்டோம் எனக்கு கிடைக்கல, இந்த பாக்கியம் எப்போ எங்களுக்கு கிடைக்கும்னு தவிச்சிட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா ஒரு குலதெய்வத்தின் உங்களுடைய குலதெய்வ அருள் கிடைச்சு நிச்சயமா வந்துட்டு குழந்தையின்மை பிரச்சனை தீர்ந்து ஒரு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைச்சிரும். ஸோ அடுத்தது யார் யாரெல்லாம் வந்து பேச்சு துறையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கீங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே சரி, நினைத்த இடத்துல இருந்து பணம் வரும். அடுத்தபடியாக சம்பள உயர்வு அப்படிங்கிறது கட்டாயம் பேச்சுத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டு. பேச்சுத்துறை சார்ந்த விஷயங்கள்னு பார்த்தோம்னா டீச்சர்ஸ் இதில் அடங்குவாங்க, ஜோதிடர்கள் அடங்குவாங்க, ஸோ பேச்சாளர்கள் அடங்குவாங்க. இவங்க எல்லாருமே சரி, சம்பள உயர்வுக்காக யாராவது இதில் காத்துட்டு இருக்கீங்கன்னா நிச்சயமாக அந்த உயர்வு அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். மேன்மேலும் இந்த பிப்ரவரி மாதத்துல சிறப்பான ஒரு யோக பலன்களை நீங்க பெறுவதற்கு நம்ம என்ன செய்யணும், பரிகாரம் ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்பீங்க. ஸோ கட்டாயம் நீங்க வந்து வியாழக்கிழமையன்று நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி பால் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. சிறப்பான ஒரு யோகத்தை இந்த மாதத்துல உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். இந்த பிப்ரவரி மாதத்துல எப்படிப்பட்ட பலன்களும் சரி, அதற்கு உண்டான பரிகாரங்களையும் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் அடுத்த மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.